அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று தமிழில் தொல்லியல் மற்றும் வரலாற்று பகுதியின் மூலம் சங்க காலத்தின் உணவு முறை தொடர்பாக அறிந்து கொள்ள இருக்கின்றோம். சங்க காலத்தின் தமிழர்கள் சமையல் எப்படி செய்திருப்பார்கள்? சங்க காலத்தில் வாழ்ந்த தமிழர்களின் சமையல் எப்படி இருந்திருக்கும்? அறுசுவையும் உண்டிருப்பார்களா? சங்க காலத்தின் தமிழர்களின் உணவு சமைத்தல் முறை எப்படி இருந்திருக்கும் என்பதனை அறிவதற்கு நாம் தொல்பொருள் சான்றுகளையும் இலக்கிய சான்றுகளையும் கவனத்தில் கொள்ள வேண்டும். தொல்லியல் ஆய்வில் சமையல் மட்பாண்டங்கள், எரிந்த கரிமயமான நெல் மணிகள், கிண்ணங்கள் போன்றவை கிடைத்துள்ளமை சங்க காலத்தில் சமையல் முறை இருந்தமைக்கான சான்றுகளாகும். இந்த தொல்பொருள் ஆய்வுகளை மேலும் உறுதிப்படுத்தும் வகையில் பல இலக்கிய சான்றுகளும் எம்மிடம் உள்ளன. சங்க இலக்கியங்களானவை சமையல் செய்யும் இடத்தினை அட்டில் என அழைக்கின்றன. புனிற்று நாய் குரைக்கும் புல்லென் அட்டில் கால்தோர் முதுசுவர் கணச்சிதழரித்த பூமி பூத்த புலட்கால் அம்பி என்று சிறுபாணாற்றுப் படையின் 132வது முதல் 135வது வரையிலான வரிகள் எடுத்தியம்புகின்றன. வறுமை நிலையினை காட்டும் இப்பாடலில் அடுப்பறையில், அதாவது அட்டிலில் குட்டி போட்ட நாய் படுத்திருந்தது எனப்படுகின்றது. புலி தொலைத்து உண்ட பெருங்களிற்று ஒளி ஊன் களிகழு மறவர் கால்கோத்தொழிந்ததை ஞெலிகோற் சிறு தீமாட்டி ஒளிதிரை கடல் விலை அமிழ்தின் கணம்சால் உமணர் சுனைகொள் தீம் நீர்ச்சோற்று உலை கூட்டும் சுரம்பல கடந்த நம் வைன் படர்ந்து நனி. அகநானூற்றின் 169வது பாடலில் இவ்வாறு கூறப்படுகின்றது. அதன் விளக்கம் என்னவென்றால், புலாலினை மறவர் நூலில் கோர்த்து காய வைத்துக் கொள்வர். ஒரு பகுதியை அந்த வழியில் உப்பு விற்க வரும் உமணர் தாம் கொண்டு வரும் நெருப்பு கோலில், அதாவது தீ கடையும் கோலில் தீ மூட்டி சுனை நீரில் உலை வைத்து சமைத்து உண்பார்களாம். அதே போன்று சங்க காலத்தில் பயன்படுத்தப்பட்ட சமையல் கலன்கள், அதாவது சட்டி, பானை என்பன தொடர்பாகவும் சங்க இலக்கியங்கள் பட்டியலிட்டு காட்டுகின்றன. குளிசி, அதாவது பானை. புறநானூற்றின் 65வது பாடலில் மண்முழா மறப்ப பன்யால் மறப்ப இருங்கட் குளிசி கவிழ்ந்தெழு மறப்ப என்று கூறப்படுகின்றது.
அதே போன்று புலவு நாறு குளிசி, புலால் நறுமணம் கவழும் இறைச்சி சமைக்கும் பானை, மான்தடி புழுக்கிய புலவு நாறு குளிசி என கூறப்படுகின்றது. அட்ட குளிசி, சோறாக்கும் சட்டி. நச்சு இருந்த நசை பழுது ஆக அட்ட குளிசி அழற்பயந்தா அங்கு என்று புறநானூறில் 237வது வரி எடுத்து காட்டுகின்றது. கணிச்சி, கணிச்சி என்றால் வேட்டையாடும் அல்லது இறைச்சி வெட்ட பயன்படுத்தும் பெரிய வகையிலான கத்தி. மழுமாற்றருங்கணிச்சி மடிமிடற்றோன் என்று புறநானூற்றில் 56வது பாடல் எடுத்தியம்புகின்றது. உரல், உலக்கை, முத்தார் மருப்பின் வகைசால் உலக்கை என்று கலித்தொகையில் கூறப்பட்டுள்ளது. பாருங்கள், இந்த சொல் இன்னும் எமது பயன்பாட்டில் உள்ளது. இவை போன்ற சமையல் கருவிகளே சமையலுக்கு பயன்படுத்தப்பட்டன. அறுசுவை உணவும் சங்க காலத்தில் உண்ணப்பட்டிருந்தன. இனிப்பு, காரம், உவர்ப்பு, புளிப்பு, துவர்ப்பு, கசப்பு ஆகிய அறுசுவைகளையும் பின்வரும் சங்ககால உணவு முறைகளிலிருந்து அறியலாம். பழங்கள், உப்பு வணிகம், கள், பாலும் தயிரும், கிழங்குகள், புளிக்கறி, மிளகு போன்ற உணவுகள் பற்றிய பல குறிப்புகள் சங்க இலக்கியங்களில் உண்டு. எள்ளி வந்த நல்லிசை விருந்திற்கு கிளர் இழை அரிவை நெய்துலந்து அட்ட விளர் ஊன் அம்புகை எறிந்த நெற்றி சிறுநுண் பல்வியர் பொறித்த குறுநடை கூட்டம் வேண்டுவோரே என்று நற்றிணையின் 41வது பாடல் கூறுகின்றது. விளரூன் எனப்படும் ஆட்டுக்கறி ஊன் சோறு ஆக்கப்பட்டமையினை மேலுள்ள பாடல் காட்டுகின்றது. பின்வரும் சமையல் முறைகள் பின்பற்றப்பட்டுள்ளன என்பதனை இலக்கிய சான்றுகளின் மூலம் எம்மால் அறிந்து கொள்ள முடிகின்றது. அதாவது நெருப்பில் சுட்டு உண்ணுதல், ஊறவிட்டு உண்ணுதல், பொரித்து சாப்பிடுதல், அவித்து சாப்பிடுதல், வறுத்தலும் மற்றும் வற்றலாக்குதலும் சங்க காலத்தில் இருந்துள்ளமை என்பதனை எம்மால் இலக்கிய சான்றுகள் மூலமும் தொல்லியல் சான்றுகள் மூலமும் தெளிவாகவும் மிகச் சரியாகவும் புரிந்து கொள்ள முடிகின்றது. தமிழர்களின் அதியுயர் வரலாற்றினை எடுத்தியம்பும் சங்க காலத்தின் உணவு முறைகள் தொடர்பாகவே நாம் இந்த காணொளியின் மூலம் அறிந்து கொண்டோம். இந்த காணொளி உங்களுக்கு பயன்படுவதாக நீங்கள் நினைத்தால் இந்த காணொளியை லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்வதற்கு உங்கள் நண்பர்களுக்கு அறிய தாருங்கள். மிக்க நன்றி.